தெலுங்கானா மாநிலம் ரங்கரெட்டி மாவட்டம் சங்கர்பேட்டையை சேர்ந்தவர் ராமபிரம்மன். இவர் தனது பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பழைய வீடு மற்றும் நிலத்தை விற்க முடிவு செய்தார். இவர் வீட்டை வாங்க யாரும் முன்வரவில்லை. இதனால் தனது வீடு மற்றும் நிலத்தை வாங்க விரும்புபவர்கள் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள கூப்பனை வாங்கினால் குலுக்கல் முறையில் அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என நெடுஞ்சாலை ஓரத்தில் பேனர் வைத்தார். ஏராளமானவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு ஐநூறு ரூபாய் பரிசு சீட்டை வாங்கிச் சென்றனர். சங்கர் பள்ளியை சேர்ந்தவர் சங்கர். இவர் அப்பகுதியில் உள்ள ஓட்டலில் வேலை செய்து வருகிறார். சங்கர் தனது பெயரிலும் தனது மனைவி பிரசாந்தி, மகள்கள் சாய் ரிஷிகா மற்றும் தனது பத்து மாத குழந்தை அன்சிகா பெயரிலும் நான்கு சீட்டுகளை வாங்கினார். நேற்று அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க குலுக்கல் நடத்தப்பட்டது. குலுக்கலில் சங்கரின் பத்து மாத குழந்தை அன்சிகா அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஐநூறு ரூபாய் பரிசு சீட்டுக்கு பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீடு வென்ற அன்சிகாவுக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.